வீட்டுக்கு ஒரு மருமக வந்து காலங்காத்தால எந்திரிச்சு ஒரு வீடு வாசலை கூட்டுவோம், ஒரு பாத்திர மட்டத்தை கழுவுவோம், ஒரு காப்பி தண்ணி வைப்போம், ஏதாவது ஒன்று இருக்கு. ஒருத்துக்கும் துப்பு இல்லை. கூட்டிட்டு வந்திருக்கான் பாரு மருமக. சீ, நான்லாம் அந்த காலத்தில் குடிசை வீட்டில் இருக்கும்போது கூட அதை சாணி போட்டு மொழுகி அதை கோலம் போட்டு அப்படி வச்சிருப்பேன் வாசலை. இது வீட்லேயே அது ரூமையே கூட்டம் அடிக்குது. சரியான பாண்டை போல இருக்கு. எப்படி தான் புள்ள வளர்த்துருக்காங்கன்னு தெரியல. காலையில் எந்திரிக்கவும் திங்கவும் தான் சொல்லி கொடுத்துருக்காங்களே தவிர ஒரு வேலைக்கு துப்பு இல்லை. நம்மள அவளை சொல்லி என்ன பிரயோஜனம்? நம்ம வீட்டு பிள்ளை சரியில்லையே, நம்ம பிள்ளையில சொல்லணும். நம்ம பிள்ளையே நமக்கு குழி தோண்டுது, இதில் அடுத்த வந்து குழி தோண்டாமையே இருப்பா. இவெல்லாம் என் மாமியார் மாதிரி ஒரு ஆளுக்கிட்ட போய் வாக்கப்பட்டிருக்கணும். ரெண்டே நாள் தான் கிட்டுக்கு கிட்டுக்கு நாடுற இடுப்பா ஒரே இடுப்பா இடிச்சு நாலு துண்டை ஆக்கி அடுப்புல சொருவி இருக்கும். இது காலம்லாம் எங்க இருக்குது? வீட்டில் ஆக்கி திங்கிறதுக்கு சோம்பேறித்தனம் பட்டுட்டு போய் கடையில் வாங்கி திங்கிறாளுங்க. எவ்வளோ நாளைக்கு கடையில் வாங்கி திங்க முடியும்? கடையில் மட்டும் என்ன சும்மாவா கொடுக்குறான்? காசு எடுத்து கொடுத்தா தானே தாரான். அங்கே மட்டும் எவன் சும்மா தர மாதிரி அங்கே போய் நல்லா மூச்சுக்கு மூச்சுக்கு திம்பாளுங்க. யாருடா அது வாசல் கூட்டிக்கிட்டு இருக்கேன் வந்து நிற்கிறது? யாரு என்னன்னு தெரியலையே. யாரா இருக்கும்? இதுக்கு முன்னாடி இவங்களை பார்த்ததும் இல்லையே. யாருங்க நீங்க?
நான் யாருங்கிறது இருக்கட்டும், உன் வீட்டுக்கு ஒரு வந்திருக்கே, அது எங்க?
வீட்டுக்கு வந்திருக்கா? என்னங்க பேசுறீங்க?
வீட்டுல இருந்து நகை பணத்தெல்லாம் சுருட்டிக்கிட்டு வந்தோனே உள்ள வச்சு பூட்டி வச்சிருக்கியோ?
இங்க பாருங்க, நீங்க கொஞ்சமாவது மரியாதையா பேசுங்க. உங்ககிட்ட நான் மரியாதை தானே பேசுறேன். நீங்க என்ன பேசுறீங்கன்னு விளங்கவும் இல்ல. முதல்ல நீங்க யாரு என்னன்னு தெரியல. திருதுப்புன்னு வந்து நீங்க பாட்டுக்கு கத்துறீங்க.
கத்தாம வேற என்ன பண்ணுவாங்க? உன் மகன் கூட்டிட்டு வந்திருக்கானே பொண்ணு, அதைத்தான் கூப்பிட சொல்றேன்.
ஓஹோ, லைலாவா?
அந்த லொயிலாவே தான், அவளை கூப்பிடு.
ஏய் ஏய் அசோக்கு, அசோக்கு இங்க பாரு, அவளை பார்க்க யாரோ வந்திருக்காங்க. அசோக்கு,
அசோக்கு, அசோக்கு, இங்க பாருடா, அந்த புள்ளைய பார்க்க யாரோ வந்திருக்காங்க. அசோக்கு,
ஓ, யாரு இந்த அம்மாவுக்கு என்னதான் வரும்னு தெரியல.
அசோக்கு,
அசோக்கு கிசோக்குன்னு.
ஏ அந்த புள்ளைய பார்க்க யாரோ வந்திருக்காங்கடா.
லைலோ, லைலு பேபி, லைலுமா,
அசோக்,
யாரோ உன்னை பார்க்க வந்திருக்காங்களாம். எங்கள் அம்மா அங்கே வெளியே நின்று கத்திக்கிட்டு இருக்கு.
ஐயோ தூக்கமா வருதுடா. என்னது இது? இந்த டைம்ல எந்திரிக்கவே முடியாதனால.
யாரு என்னவோ வந்திருக்காங்களாம், போய் பார்த்துட்டு வந்து அப்புறம் தூங்குவான் வா.
நீங்க என்ன அவளுக்கு சொந்தக்காரங்களா?
சொந்தக்காரம்மா? அவ எந்த காட்டு சிரிக்கியோ அவளுக்கு எனக்கு என்ன ஒட்டா உறவா என்ன சொந்தம் கொண்டாடுறதுக்கு?
இல்லைங்க, நீங்க கோவத்துல இருக்கீங்கன்னு தெரியுது. என்ன பிரச்சனை ஏது பிரச்சனைன்னு தெரியல.
இந்த எதுக்கு இங்க வந்திருக்குன்னு தெரியலையே. வாத்த வா, இப்பதான் வீடு வழி தெரிஞ்சுதா?
யாருங்க நீங்க? ஏன் லைலா அடிக்கிறீங்க? உங்களுக்கு என்ன தைரியம்?
பாத்து பாத்து. அசோக்கு என்ன பழக்கம், வயசானவங்களை தள்ளி விட்டுக்கிட்டு?
ஏமா உன் மருமவளை இது வந்து அடிக்குது, நீ பாட்டுக்கு நிக்கிற. இந்நேரத்துக்கு நீ தான் அடி வெளு ரோட்டி இருக்கணும். எங்களை மட்டும் அந்த கிளி கிழிக்கிற. யாரோ ஒருத்தவங்க வீட்டுக்குள்ள வந்து அடிக்கிறாங்க, நீ எதுவும் சொல்லாம நிக்கிற.
அதெல்லாம் வீட்டில் அடி வாங்க வேண்டிய கேஸு, ஏதோ ரோட்ல அடி வாங்குதே.
இங்க பாரு கிழவி, உனக்கு என்ன பைத்தியமா? எங்க வந்து ஆடிட்டு இருக்க? ஆ, மண்டல ஆஸ்பத்திரிக்கு போன போட்டு உள்ள போட்டு வச்சிருவேன்னு சொல்லிட்டேன்.
அடச்சி வாய மூடுறா. ம் ம் பேசுறான் பேச்சு, மூஞ்சும் மொகர கட்டையும். ஏண்டி உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட மனசாட்சின்னு ஒண்ணு இல்லைல்ல? உங்க அப்பனையும் ஆத்தாவை எந்த நிலைமைக்கு ஆளாக்கி விட்டுட்டல பாரு. உன் வேலை என்னமோ அதை மட்டும் பார்த்துட்டு போ. என்னை அடிக்கிறவளை வச்சுக்கிட்டேன்னு வச்சுக்கோ, அவ்வளவுதான் சொல்லிட்டேன். அதெல்லாம் அடிக்க கூடாதுடி, தூக்கி போட்டு மிதிக்கணும். புள்ளையா நீ? உன்னால உங்க அப்பனும் உங்க அம்மாவும் எந்த நிலைக்கு போயிட்டாங்க தெரியுமா? ம் அவங்க மட்டுமா? நானும் தான் அவங்களால கல்யாணம் பண்ணி என் வாழ்க்கையே போச்சு. வாழ்க்கை போச்சியா? அடியே அடியே, அந்த குடும்பம் எவ்வளவு நல்ல குடும்பம் தெரியுமாடி. அந்த குடும்பத்துல எல்லாம் வாக்கப்பட்டு போறதுக்கு நீ எல்லாம் புண்ணியம் பண்ணி இருக்கணும். இந்த லூசு பையல கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு நீ அங்க இருந்து வார. உன்னையெல்லாம் நீ எல்லாம் மனுஷ ஜென்மமே கிடையாதுடி. உன்னையெல்லாம் புள்ளன்னு சொல்றதுக்கு எனக்கு அசிங்கமா இருக்கு. நான் என்ன இன்னைக்கு நேத்தா வந்தேன்? வந்து எத்தனை நாள் ஆகுது? என்ன எத்தனை நாள் என்ன கோமால இருந்தியா? இப்பதான் என்ன உனக்கு வழி தெரிஞ்சுதேன் என் வீட்டுக்கு. எத்தனை நாள் வரைக்கும் சாக்கடையை நோண்டுனா அது நமக்கு தான் ஆபத்துன்னு தான் நோண்டாம விட்டேன். ஆனா இன்னைக்கு என் தம்பியும் என் தம்பி பொண்டாட்டியும் வீட்டை விட்டே போயிட்டாங்கடி உன்னால. நீ எல்லாம் புள்ளையலடி. வீட்டை விட்டு போயிட்டாங்களா? எங்க சொந்தக்காரங்க வீட்டுக்கா? சொந்தக்காரங்க வீட்டுக்கும் போல பந்தக்காரங்க வீட்டுக்கும் போகல. மொத்த சொத்தையும் ஆசிரமத்துக்கு எழுதி வச்சுட்டு எதுவுமே வேணான்னு சொல்லிட்டு சாமியாரா போறாங்களாம். என்னது, மொத்த சொத்தையும் ஆசிரமத்துக்கு எழுதி வச்சுட்டாங்களா?
ம், இவ்வளோ கல்யாணம் பண்ணனா மொத்த சொத்தும் நமக்குன்னு நம்ம ஒரு கணக்கு போட்டா இவங்க நடுவுல பூந்து ஒரு கணக்கு போட்டு வச்சுட்டாங்களே.
எப்ப எழுதுனாங்க? உள்ள நான் உயிரோட இருக்கும்போது எப்படி அவங்க எழுதுவாங்க? அது எப்படி செல்லும்? எப்படி செல்லுமா? ஏண்டி, தாத்தனோட சொத்து தான் பேத்திக்கும் பேரனுக்கும். இது உங்க அப்பையும் கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச சொத்து. அவன் நினைச்சா யாருக்கு எழுதி வைக்கணும் யாருக்கு எழுதி வைக்க கூடாதுன்னு எல்லாம் முடிவு பண்ற உரிமை அவனுக்கு இருக்குடி. நீ பண்ணின பாவத்துக்கு பிராயச்சித்தமா எல்லாத்தையும் எழுதி கொடுத்துட்டாங்கடி. எப்படி அவ அந்த குடும்பம் தெரியுமா நொறுங்கி போயிட்டாங்கடி. இப்ப சொல்ற நீ இந்த நிமிஷம் சொல்றேன், நீ நல்லா இருக்க மாட்ட, நீ நல்லாவே இருக்க மாட்டடி. எனக்கு வர ஆத்திரத்துக்கு உன்னை இங்கேயே எடுத்து போட்டு எதையா வச்சு சாத்து சாத்துன்னு சாத்தணும்னு தோணுது. என்ன பண்ணி தொலைகிறது? என் கையை கட்டுனாப்புல கிடக்குது. இந்த குடும்பத்துக்கு துரோகம் பண்ணி, உங்க பெத்தவனுங்களுக்கும் துரோகம் பண்ணி இப்ப இங்க வந்து நிக்கிற. கூடிய சீக்கிரத்துல இவனால நீ எங்க போய் நிக்க போறேன்னு பாரு. அசோக்கு என்ன அப்படியெல்லாம் ஒண்ணும் கைவிட மாட்டான். என்னை எப்படி வச்சுக்க போறான்னு பாரு. பாக்குறேன்டி பாக்குறேன். நான் உசுரோட இல்லைனாலும் மேல போனாலும் சரி கீழே போனாலும் சரி உன்னைய பார்க்காம விட மாட்டேன்டி. மூஞ்சி மோகர கட்டையும். பாரு, நீ எல்லாம் அனுபவிப்ப. அவங்க ஜாப சும்மா விடாதடி, சும்மா விடாது. அல்லும் பகலும் கஷ்டப்பட்ட அந்த பயலுக்கு இப்படியாப்பட்ட துரோகத்தை பண்ணல நொறுங்கி போயிட்டான்டி, நொறுங்கி போயிட்டான். அதுக்கான விளைவை கூடிய சீக்கிரத்துல அனுபவிப்ப.
என்ன இவளால என்னென்ன கன்றாவியெல்லாம் அனுபவிக்க போறேன்னு தெரியல. பாரு, எல்லார் வீட்லயும் நின்று பாக்குறாங்க, அசிங்கமா இருக்குது. சி, சில நாள் வரைக்கும் வீட்டுக்குள்ள இருக்கிறதே நாலு பேத்துக்கு தெரியாத அளவுக்கு இருந்தேன். என்னைக்கு இதை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தியோ அன்னையில இருந்து சிரிச்சு சீல பேனை குத்துது.
என்ன லைலா, உங்க அப்பா எல்லா சொத்தையுமே எழுதி வச்சுட்டாராம்ல?
எழுதி வச்சா எழுதி வச்சுட்டு போட்டோம். நானா சம்பாரிச்சேன்? அவரோட சொத்தை அவர் எழுதி கொடுத்துருக்காரு. எப்படியும் இதனால நான் வருத்தப்படுவேன்னு நினச்சிருப்பாங்க. இதுலலாம் எனக்கு ஒரு துளி வருத்தம் கிடையாது. ஏன்னா என் அசோக்கு நீயே ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிற, இவங்க சொத்தெல்லாம் எனக்கு ஏமாத்திரம். பத்து வருஷம் சம்பாரிச்சு அவங்க சொத்தே நம்ம வாங்கிடலாம்.
லைலா, எப்படி இருந்தாலும் சொத்து நிறைய இருக்கும்ல?
ஆ, அதெல்லாம் ஊருப்பட்ட ஏக்கர் கிடக்கு.
ஐயோ சி, எல்லாம் போச்சே. எப்படியா இருந்தாலும் வெளியே வந்துட்டு ஒரு ரெண்டு மாசம் மூணு மாசம் அப்படி இருப்பானுங்க. அதுக்கப்புறம் மாப்பிள்ளைய உள்ள சேர்த்துக்குவானுங்க. அதுக்கப்புறம் மொத்த சொத்து நமக்கு தான் வரும்னு நினைச்சேன். கடைசியில நான் என் ஆசை மொத்தத்திலையும் இவ்வளோ பெரிய குழியை தோண்டிட்டாங்களே. அடடடடடா, என்னத்தான் ஆத்தாளும் மகளும் உருகி உருகி வேண்டுறாங்கன்னு தெரியலப்பா. நமக்கு தான் ஒன்றும் புரிய மாட்டேங்குது. என்னதான் கோவில்ல வந்து சாமியை கும்பிட்டாலும் வேலை செஞ்சாதான் கஞ்சி கிடைக்கும். சாமியை மட்டும் கும்பிட்டா கஞ்சி கிடைக்குமா? அதை சொன்னா என்ன முட்டா பீசுன்னு வாங்கி, இல்லாம நான் முரட்டுத்தனமா சொன்னா முரட்டு பீசுன்னு வாங்கி, நமக்கு எதுக்கு? வந்தோமா ஒதுங்கி உக்காந்தோமா, பொங்கல் சுண்டல் கொடுத்தா வாங்கி சாப்பிட்டோமா, அப்படியே கையை கழுவிட்டு போனோமான்னு இருக்கணும். ம்.
பிள்ளையாரப்பா, நான் என்றைக்குமே எனக்காக உங்ககிட்ட வந்து கையேந்தி நின்னதே கிடையாது. என் பிள்ளைக்காகவும் என் புருஷனுக்காகவும் மட்டுமே தான் கேட்டிருக்கேன். அப்படி இருந்தும் என் புள்ள நான் பட்ட கஷ்டத்துக்கு பலனா வெளியூரில் போய் இருந்து கஷ்டப்பட்டு இப்போ சம்பாரித்து எங்களுக்கு கடகனியை வச்சு கொடுத்து எங்களை நல்லா வச்சுக்கிறா. இப்போ நான் உன்கிட்ட கேட்குறதே ஒன்றே ஒன்று தான், என் பிள்ளைக்கு ஒரு நல்ல இடத்துல வரம் கிடைக்கணும். இத்தனை நாள் வரைக்கும் கண்காணாத இடத்துல சாப்பிட்டாளா என்ன பண்ணாலோ ஏது பண்ணாலோன்னு ஏக்கத்துலேயே எங்கள் வாழ்க்கை ஓடிடுச்சு. இனிமேலாவது அவளும் நாலு பேர் மாதிரி கல்யாணத்தை பண்ணி குழந்தை குட்டின்னு சந்தோஷமாக இருக்கணும். அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையணும். உன்னை தவிர வேற யாரும் அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்க முடியாது. நாங்கள் பட்ட கஷ்டத்துக்கும் இந்த ஊர்க்காரவ எங்களை நினச்ச நினப்புக்கும் அதுக்கேற்ற பலனா என் பிள்ளைய படிக்க வச்சு ஒரு ஆளாக்கிட்டேன். அவளை சீக்கிரமாக கரை சேர்த்துட்டேன்னா அதுக்கப்புறம் எனக்கு எந்த கவலையும் இல்லை. என்னைய பொறுத்த வரைக்கும் மனுஷங்களை நம்புறதை விட உன்னைய நம்பினாலே போதும், என் கஷ்டமெல்லாம் குறைஞ்ச மாதிரி இருக்கும். என் பிள்ளைக்கு நீ தான் நல்ல வரனை அமைச்சு கொடுக்கணும்பா. அப்படி பிள்ளையாரப்பா, நான் உங்ககிட்ட என்ன கேட்குறதுன்னு கூட தெரியல. நான் கேட்டேன், நீ எல்லாத்தையுமே கொடுத்துருக்க, ஒரு விஷயத்தை தவிர. சின்ன வயசுலேருந்து அரவிந்த்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவன் என்கிட்ட நட்பாக பழகினாலும் என் மனசுல அவன் நிறைஞ்சு இருந்தான்.
என் மனசுல இருக்கிறத ஒவ்வொரு தடவையும் அவன்கிட்ட சொல்லணும்னு வரும்போதெல்லாம் பல தடங்கல்கள் வந்துச்சு. அவன் என்னை ஏற்றுப்பானோ ஏற்றுக்க மாட்டானோ, இல்லை என்ன ரொம்ப இதாக நினச்சிருவானோன்னு ஒரு பக்கம் பயமும் வேதனையும், இன்னொரு பக்கம் அம்மா அப்பா என்னை புரிஞ்சுக்கவும் மாட்டாங்கன்ற ஒரு பயத்தில் தான் என் மனசில் இருக்கிறத எதையுமே சொல்லலை. நான் வெளியூரில் வேலைக்கு போனதுக்கு காரணமுமே அரவிந்து தான். அவன் கேம்பஸில் செலக்ட் ஆன உடனேயுமே அதே இதில் செலக்ட் ஆகி அவன் கூட இருக்கணும்னு ஆசைப்பட்டு தான் எல்லாம் பண்ணேன். கடைசி நிமிஷத்தில் அவன் வேண்டான்னு சொல்லி நின்றுட்டான். ஆனால் என் பெற்றவங்களுக்காக நாங்கள் போய் நிற்க வேண்டியதாக போயிருச்சு. ஊருக்கு வரணும்னு அவ்வளோ ஆசையில் இருந்தேன். கடைசியில் அரவிந்துக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு எப்போ எனக்கு தெரிஞ்சதோ அந்த நிமிஷமே நான் நொறுங்கி போயிட்டேன். அதுக்கப்புறம் இந்த ஊர் பக்கமே வரக்கூடாது, என் வாழ்க்கை வேலை வேலைன்னே ஓடிடணும், இங்கே வந்தால் அப்பா அம்மா கல்யாணம் காட்சின்னு ஏதாவது பேச்சு எடுப்பாங்கன்னு தான் இந்த பக்கமே வராமல் இருந்தேன். ஆனால் அரவிந்தோட வாழ்க்கையில் எதுக்கு இப்படி ஆனிச்சுன்னு தெரியல. அவன் மருந்து குடிச்சிட்டானோனையுமே நான் நொறுங்கி போயிட்டேன். அவனுக்கு ஏதாவது ஆகிடுமோ என்னவோன்னு. அந்த நிமிஷம் அவனை பார்க்கணுன்ற எண்ணம் மட்டும்தான் எனக்கு தோணுச்சு. அதனால தான் நான் வந்துட்டேன். இப்போ என் மனசுல இருக்கிறது அரவிந்த் கிட்ட சொல்லணும்னு ஆசையா இருக்கு. ஆனா அவனை என்னை ஏத்துப்பானான்னு கூட தெரியல. அவன் பூமாரி கிட்டேயே ஒரு நட்பா மட்டும்தான் பழகுறான். அப்படி இருக்கும்போது என் மனசுல இருக்கிறத சொன்னா அவன் எப்படி புரிஞ்சுப்பான்னு ஒரே யோசனையா இருக்கு. நீதான்பா எல்லாத்துக்கும் அருள் புரியணும். உன்னை விட்ட எனக்கு வேற வழி தெரியல.
சபா, எவ்வளோ நேரம் சாமி கும்பிடுறாங்க. ஏமா என்னம்மா நீங்க என்ன பாயும் தலைவனையும் எடுத்துட்டு வந்துடவா? இங்கேயே வச்சு ப- படுக்கைய போட்டுறவா? வாங்கம்மா வரசா வீட்டுக்கு போவோம். எவ்வளோ நேரம் பசி வயிறு கிள்ளுது. ஐயா ஐயா ஐயா, இவங்க ரெண்டு பேத்தையும் கூட்டிட்டு வந்ததுக்கு பெரும் தப்பா போச்சாப்பா. ஒண்ணு இவங்க ரெண்டு பேத்தையும் அனுப்பி விட்டுட்டு நம்ம வீட்டோட இருந்திருக்கணும். நம்ம வீட்டோட இருக்கனால நம்மளும் இருக்க விடுறதில்ல. வா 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 வான்னு இவங்க ஜோடி கட்டா கூட்டிட்டு வந்தா நம்மள உட்கார வச்சுக்கிட்டு இவங்க வேற கும்பிட்டுட்டு வாங்கம்மா, ஏம்மா படுத்துறீங்க?
சாமி தானே கும்பிட்டுக்கிட்டு இருக்கான், ஏன் நொய்ய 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 நொய்யிட்டு இருக்க?
இது எவ்வளோ நேரண்டி கும்பிடுவீங்க? ஆ? கும்பிட்டோமா வீட்டை பத்த பா கிளம்பணுமான்னு இருக்கிறத விட்டு விட்டு மணி கணக்கா கும்பிட்டுக்கிட்டு இருந்தா.
ஏ இப்ப வீட்டுக்கு போய் மட்டும் என்ன கடையை திறந்து வச்சு வேலையை பார்ப்ப? எங்கிட்டாவது ஓடுறதுக்கு வழியை தேடிக்கிட்டு இருப்ப. இப்பதான் பேசுறான் பேச்சு.
இதுக்குதான் சொன்னேன் நான் வரல நீங்க போயிட்டு வாங்கன்னு. என்னையும் வா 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 வான்னு.
கோயில் குளத்துக்குன்னு வந்தா தான் நமக்கு பிடிச்ச பீடை விலகும். அதனாலதான் நாங்க கோயிலை தேடி வரோம். உனக்கு அது பொறுக்காதே. நீ தான் சாமியும் கும்பிட மாட்ட, ஒன்னும் கும்பிட மாட்ட. நாங்களும் அப்படியே இருப்போமா?
அப்பா கும்பிட்டாச்சா, கிளம்புவோமா?
கோயில பொங்கல் சுண்டல் போடுறாங்கன்னா போதும், ஆளுக்கு முன்னாடி வந்து பந்தியில நின்னுக்குவான். ஆனா சாமி மட்டும் கும்பிட மாட்டான்.
அட வாங்கம்மா.
ஆ போய.
இது அந்த மாத்திரை சீட்டு இதெல்லாம் இருந்துச்சுல, அதெல்லாம் எடுத்து வச்சிட்டியா?
ஆ எல்லாம் எடுத்து வச்சுட்டியா.
கபோர்டுக்குள்ள கூட அந்த மாத்திரை இதெல்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் எடுத்து வை. ஏன்னா அங்கே வீட்டுக்கு போயிட்டு பிள்ளைக்கு உடம்பு கிடம்பு சரியில்லைன்னு வச்சுக்கோ, அதை வச்சு தான் மறுபடியும் பார்க்க முடியுமாமா. அந்த பிள்ளை ஒரு சீட்டையும் விட்டுறாதீங்க, பில்லு சீட்டு முத கொண்டு கொண்டு வாங்க. இப்போ வந்து இவருக்கு உடம்பு முடியல மறுபடியும் அப்படின்னா கூட மாத்திரை மருந்து வேணும்னாலும் இங்கே இவங்ககிட்டே கொடுத்து வாங்கணுமா, வெளியிலலாம் வாங்கினா மாற்றி கீத்தி கொடுத்துருவாங்க அப்படின்னு சொன்னிச்சு அந்த புள்ள.
சரி சரி, அந்த நர்ஸு பாப்பாவா?
ஆ ஆமாம் ஆமாம்.
பரவாயில்லையா, இங்கே உள்ள நர்ஸு பிள்ளைங்களாம் நல்லா பேசுதுங்க குணமாக. நான் கூட எப்படி இருக்குமோ என்னமோன்னு நினச்சேன். அம்மா நீங்கள் உங்கள் வீடு மாதிரி இருங்கம்மா, யாரும் உங்களை எதுவும் சொல்ல மாட்டாங்கன்னு நேர நேரத்துக்கு சாப்பாடு கொண்டு வர்றது என்ன. முதல்ல கூட அந்த காப்பியெல்லாம் குடிச்சிக்கிட்டு இருந்துச்சுங்க. நான் அங்கிட்டு போனேன்னு எனக்கு இந்தாங்கம்மா குடிங்கம்மா குடிங்கம்மான்னு ஒரு கிளாஸ் காப்பியெல்லாம் கொடுத்துதுங்க. எல்லாம் பண்ணுச்சுங்க.
சரி சரி. அரவிந்த் வாங்க டாக்டர்.
வாங்க வாங்க.
எப்பா அன்னைக்கு வந்து அழுதுட்டு வந்தீங்க, இன்னைக்கு தான் உங்க முகத்துல சிரிப்பே பார்க்க முடியுதே. எல்லாத்துக்கும் காரணமே நீங்க தான் டாக்டர். நீங்க மட்டும் இல்லைன்னா என் பிள்ளைய எப்படி காப்பாத்திருக்கிறதுன்னு கூட எங்களுக்கு தெரியாது. உங்களுக்கு கோடி கோடி புண்ணியம் டாக்டர். இதுல என்னங்க இருக்கு, என்னோட கடமையை தானே செஞ்சேன், நான் என்ன பெருசா செஞ்சுட்டேன்.
இல்லைங்க டாக்டர், நாங்கள் கூட என் பிள்ளைய காப்பாற்ற முடியுமா என்னமோன்னு கூட தெரியாது. ஆனால் நீங்கள் தான் அதெல்லாம் கவலையே படாதீங்கம்மா, அதெல்லாம் காப்பாற்றிடலாம் அப்படின்னு சொல்லி ஆறுதல் கொடுத்து இன்னைக்கு என் பிள்ளைய இப்படி உட்கார வச்சுருக்கீங்க. நீங்கள் வெறும் டாக்டர் இல்லை, கடவுள். தெய்வத்தை நேரில் பார்த்த மாதிரி இருக்கு. அதான் சொல்லுவாங்களே, தெய்வம் சும்மா வராதுன்னு, ஒரு மனுஷ ரூபத்தில் தான் வரும்னு. அந்த மாதிரி தான் உங்களை பார்க்குறேன். சாதாரண விஷயம் இல்லை டாக்டர் படிப்புன்றது, கடவுளுக்கு சமம்னு இப்போதான் நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
அரவிந்த், இப்போ இப்போ உடம்புக்கு எப்படி இருக்கு உங்களுக்கு? இப்போ பரவாயில்ல டாக்டர், அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை, நார்மலாக இருக்கு. இல்லை தொண்டையில எல்லாம் எரியுது அப்படி இப்படின்னு சொன்னீங்களா, இப்போ அந்த மாதிரி ஏதாவது சிம்டம்ஸ் ஏதாவது தெரியுதா இல்லையா? இல்லை டாக்டர், அது ஃபுல்லாகவே வந்துட்டு நார்மலாக தான் இருக்குது. நான் கொடுத்த டானிக்கை ரெகுலராக எடுத்துக்கோங்க, அந்த புண்ணு ஆறிடும் சரியா? இதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு தப்பான முடிவு எடுப்பீங்களா? ஐயோ இல்லை டாக்டர், இது ஒரு தடவையே போதும், மறுபடியும் எல்லாம் முடியாது. ஒரு தடவை இந்த மாதிரி சாவு விளிம்பு வரைக்கும் போயிட்டு வந்தா தான் நீங்கெல்லாம் மறுபடியும் இந்த தப்பெல்லாம் பண்ண மாட்டீங்க. அந்தெல்லாம் உள்ள இது போயிருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, கிட்னி ஃபெயிலியர், லிவர் ஃபெயிலியர், அது இதுன்னு எல்லா பிரச்சனையும் வந்திருக்கும். ஏதோ கடவுள் புண்ணியத்தில் எல்லா ரெடியும் நல்லா ஆயிடுச்சு. இனிமேல் அப்படி பண்ண மாட்டேன் டாக்டர். அதுவும் இல்லாமல் அப்பாவும் அம்மாவும் ரொம்ப துடிச்சு போயிட்டாங்க. இதுக்கப்புறம் அந்த மாதிரி என்ன என் மனசில் எப்பயும் வராது. அவ்வளோதான், இந்த தெளிவு எப்பயும் வச்சுக்கோங்க சரிங்களா? நீங்கள் ஒரு வாத்தியார் எப்படி இருக்கணுமோ அப்படி இருங்க. நீங்கள் தான் பிள்ளைங்களுக்கு எக்ஸாம்பிளாக இருக்கணும். ஓகே? இனிமேல் அப்பா அம்மா பேச்சை கேட்கணும், எந்த இதுவும் யோசிக்கக்கூடாது சரியா? ம் ஓகே டாக்டர். அம்மா பிள்ளைய நல்லா பார்த்துக்கங்க, எந்த பிரச்சனையும் இல்லை சரியா?
ம் சரிங்க டாக்டர்.
சரி வரட்டுங்களாப்பா?
சரிங்க.
சரி போயிட்டு வாங்க. சரி எல்லாம் முடிச்சாச்சு, கிளம்புவோமா?
ஓ ஆட்டோவுக்கு சொல்கிறியா இல்லை நம்ம வண்டியிலே தான் போகிறோமா?
ஸ்கூட்டி இருக்குல்ல, அதிலே போயிடுவான்.
உடம்பு சரியில்லாத பையன்யா இப்போ தான் தேறி வந்திருக்கேன். ஆட்டோ எதுவும் பிடி, நாங்கள் நானும் பையனும் ஆட்டோவில் வந்துடுறோம், நீ ஸ்கூட்டியில் வந்துடு.
சரி சரி வா.